வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நமக்கு இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னா பிடியுடைய பாக்கியதாருடைய குழுக்கள் இருக்குது. இன்றைக்கி என்ன நம்பர்கள் வருதுன்னா ரொம்ப சிம்பிளாக பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஒரு ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருச்சு. அந்த ரெண்டு நம்பர் என்னங்கிறத தெளிவாக பார்க்க போகிறோம். மொத்தம் நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். பட் ரெண்டு நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னன்றது பார்த்துருவோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபது, எட்நூற்றி எண்பது, அடுத்து வந்து நானூற்றி அறுபத்தி அஞ்சு, இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இந்த மாதிரி தான் நமக்கு வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பரை ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி எழுபத்தி நாலு, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு எட்நூற்றி இருபது, அப்புறம் முப்பத்தி ஆறாவது ட்ரா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடியோட நமக்கு முப்பத்தி ஆறாவது ட்ரா போய்ட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது, சரியா? ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கும் ஒரு சில நம்பராக தான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அது மேட்ச் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இதில் வந்து பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதிர்ஷ்ட நாள் காட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பலன்களையும் கொடுக்குறோம். அது போக நூற்றி எட்டு பாதத்தினுடைய நட்சத்திர பலனையும் சேர்த்து கொடுக்குறோம். என்ன காரணம்னா கண்டிப்பாக நீங்கள் அதாவது நான் இந்த இதில் வந்து நமக்கு முழுக்க முழுக்க ஜோதிடர்கள் எப்படி ஜோதிடம் அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஃபுல் டீட்டெயிலாக கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாதத்துலேயும் வந்து நாலு நட்சத்திரம் இருக்கும். அந்த நா ஒன்பது பாதம் இருக்கும், மூணு நட்சத்திரம் இருக்கும். அந்த மூணு பாதத்துக்கும் சேர்த்தே தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரே மாதிரியே பொருத்தி வராது. எல்லாத்துக்கும் வேறு வேறு மாதிரி நம்ம கொடுத்துட்டு போனால் பாதம் தனித்தனியாக பிரித்து சொல்லாமல் அவ்வளோ டேரெக்டாக சொன்னால் அதுக்கும் அதுவும் சொல்கிற மாதிரி இருந்தால் லேட்டாகும், ரொம்ப லேட்டாகும். அதனால தான் நான் வந்து ஒரு ஷார்ட்டாகவே வந்து உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் மட்டுமே நிறையா கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு நாளைக்கு இந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னா இது ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை வரும். இந்த மாதிரி நீங்கள் வெளியில் வந்து பேச்சுக்களை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஒவ்வொரு நாள் சந்திராஷ்டமம் இருந்தால் என்ன மாதிரி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி உங்களை பயமுறுத்தாமல் அதுக்கு பதிலாக நம்ம இப்படி சொல்லிகிட்டு இருக்கோம். சந்திராஷ்டமம்னு சொல்லி உங்களுக்கு பயத்திலேயே கூட நமக்கு ஏதாவது ப்ராப்ளங்கள் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம அதை சொல்லாமலே உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்தந்த பிரச்சனைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி இந்த தவிர்த்துக்குங்க. ஏன்னா இது அந்தரநாதனுடைய வேலைகள் அதெல்லாம். அதாவது ஒவ்வொரு நிகழ்வும் நடக்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக அந்தரநாதன் சொல்லுவாங்க, அந்தரம் சொல்லுவாங்க. அந்த அந்தரன் தான் ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பன்னெண்டு மணி நேரத்துக்கும் என்ன எந்த அந்தரம் போகுதோ அந்த அந்தரத்தினுடைய வேலைகள் செய்யும், சரியா? இப்போ எப்படி தசாபுத்தி எப்படி கால்குலேட் பண்ணுறோமோ அதே மாதிரி அந்தரமும் கால்குலேட் பண்ணுவோம். கால்குலேட் பண்ணி அந்த கால்குலேட்டில் இந்த அந்தரன் வந்து என்னென்ன வேலை செய்யணும், உங்களுக்கு மனசை சங்கடப்படுத்துதா, இல்லை உங்களுக்கு மனசை சந்தோஷப்படுத்துதா, இல்லை டாக்குமெண்ட் ப்ராப்ளத்தில் சிக்க வைக்குதா அப்படிங்கிறது அந்த அந்தரத்தை பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு நாளுமே நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன் வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ப்ரிடிக்ஷனாக கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்கள் லைஃப்பில் உங்களுக்கு மிகப்பெரிய சேஞ்சஸ் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த அன்னைக்கு இதை செய்யாதீங்க, இந்த அன்னைக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒத்து ஒத்து போங்க. உறவினர்கள் வழியில் பிரச்சனை வரும், வேலை செய்கிற இடத்துல சார்ந்த சம்மந்தமான பிரச்சனை வருங்கிறத நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் ப்ரிடிக்ஷனாக கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றம் சேஞ்சை கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். சரியா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பருக்கான என்ன நம்பர் இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா இது இருபத்தி அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாந்தேதிக்கான பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்ப்போம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாலு, சி போர்டில் பதினேழு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ் ஏழு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் பன்னெண்டு. அடுத்து எட்டாம் நம்பர் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் இருபத்தி ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் வந்து இருபது. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினாறு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் வந்து பன்னெண்டு, சி போர்டில் ஒன்று. இதுவே ரெண்டு போர்டு பெண்டிங்கு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் எட்டு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நாலு. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரா. அதுக்கடுத்த பிறகு ஏழாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரா இப்போதைக்கு ரீசெண்டில் வரக்கூடியது. இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர், இது அஞ்சாம் நம்பரும் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டு பெண்டிங், ஒன்பது பத்துன்னு வந்துருச்சு இல்லையா? இப்போ நாளைக்கு பத்து பதினொன்று வந்துடும், அதுலேயும் பெண்டிங் இருக்கும். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி இருபத்தி ரெண்டு, நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதோட பத்து சரியாக போயிடும். அப்போ நாளைக்கு சேர்க்கும்போது நமக்கு இது என்ன ஆகும் அப்படின்னா நாளைக்கும் இது ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிரும். அதே மாதிரி இப்போதைக்கு பெண்டிங் நம்பர் ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ரெண்டாம் நம்பர் தாங்க திரும்ப வருது, என்னன்னு தெரியலங்க. ஏன்னா ஏன்னா தொடர்ந்து வந்து ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகிட்டே வருது. இன்றைக்கி இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, செகண்ட் ரெண்டாவது ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்க, மூணாவது ரெண்டாம் நம்பர் கொடுக்கல, அதுக்கப்புறம் நாலாவது இன்றைக்கி வந்து மறுபடியும் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, எட்நூற்றி இருபது அப்படின்னு. அதே மாதிரி நாளைக்கு ஒரு ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நான் ரெண்டாம் நம்பர் முதல்ல கொண்டு வரேன். ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏழாம் ஏழாம் நம்பர் வந்து எடுத்துங்க. எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி நாலு நம்பர் ஒன்பதாம் நம்பர். இதுதான் எனக்கு ஆக்சுவலாக நாளைக்கு வரக்கூடிய நம்பர் இதுதான் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு த்ரீ டிஜிட்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத் இரநூத்தி அறுபத்தி எட்டு, அறுநூற்றி எண்பத்தி நாலு, நானூற்றி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி ஆறு. அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, நானூற்றி இருபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி ஏழு. அதே மாதிரி சாரி ரெண்டு ஏழு நம்பர் இல்லையே ரெண்டு. அதே மாதிரி நான் எட்நூற்றி நாற்பத்தி ஏழு. சரியா? இது மாதிரி தான் வருது கணக்கு. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதாங்கிறது பாருங்கள். இதில் எனக்கு இந்த ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, எண்பத்தி நாலு, அறுபத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி நாலு, எண்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி ஆறு. சரியா? இதுக்குள்ளே இது உங்களுக்கு கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணாலும் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. சரியா? உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சும்மா நான் கொடுத்த கணக்கை வைக்க வேண்டாம். இப்போ நான் இதில் வந்து நான் வந்து ஆல் போர்டில் ஒரு சில நம்பர் கொடுக்குறேன், அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதுலேயும் நீங்கள் வச்சுக்கலாம், வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன அடிச்சிருக்காங்கன்னா எட்நூற்றி இருபது ஏற்கனவே அடிக்கப்பட்ட நம்பர் தாங்க. ஏற்கனவே எட்நூற்றி இருபத்தஞ்சுன்னு அடிச்சுக்கிறாங்க. சரியா? அதுக்கு நமக்கு என்ன கீழே என்ன வந்திருக்கு, நூற்றி அறுபத்தி ஏழுன்னு மேட்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து நூற்றி இருபது. இப்போ இதுக்கு என்ன மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம்னா, எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு எட்டுக்கு ரெண்டு நடலாம். அது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாராவது ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அடுத்து ரெண்டுக்கு ரெண்டே கூட திரும்ப வைக்கலாம், ஜீரோக்கு ரெண்டு, இது மாதிரி மேட்ச் ஆகுதா? அடுத்து வந்து எட்டுக்கு ஆறு ரொம்ப சூப்பர். எட்டாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் கூட நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். பட் அது கணக்கில் வருது பார்க்கலாம். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு போர்டு தான் பெண்டிங்காக இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு போர்டு வந்து இருந்துச்சு ஆறாம் நம்பர் இல்லையா? நேற்று ஒரு போர்டு வந்து இருந்துச்சு ஆறாம் நம்பரு. பட் அதை கணக்கு பண்ணி தான் கொடுத்தோம். பி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் வந்துச்சு. இந்த ஒரு பதினாறு நாளாக நம்ம சி போர்டில் நிற்கிது. அடுத்து ரெண்டுக்கு ஆறு. ஏன்னா நம்ம ஆறாம் நம்பர் கொடுத்துருக்க மாட்டோம். இந்த மூணு போர்டுக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் செட் ஆகுது. நல்லா கவனமாக பாருங்கள். எட்டுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ஆறுக்கு ரெண்டுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மேபி ஜீரோ வந்தாலும் நம்ம அதிகமாக ஆறாம் நம்பர் தான் கொடுப்போம். ஜீரோக்கு ஆறுங்கிறது என்றைக்குமே எக்ஸாக்டான ஒரு மேட்சிங் தான். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க எட்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறுங்கிற இந்த மூணு நம்பருமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறோம், ட்ரை பண்ணி பார்க்குறோம். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்கணும்னா திரும்ப ஏதாவது ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று வந்து நமக்கு எட்நூற்றி இருபது அப்படின்ற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதில் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ரெண்டுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு, மூணு போர்டுக்கும் எட்டாம் நம்பர் கொஞ்சம் திரும்ப மேட்ச் ஆகலாம். ஏன்னா வச்ச நம்பரை திரும்ப கூட ஓரளவுக்கு வச்சு வாய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். எனக்கு நேற்று இந்த மாதிரி இன்றைக்கும் அதே தான் சொல்கிறேன் நான். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி நமக்கு இந்த நாலாம் நம்பர், ஏன்னா நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு நாலு, நாலுக்கு ரெண்டு, ஜீரோவுக்கு நாலு, இதுதான் எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இது மாதிரி தான் வருது. ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ரெண்டு நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதனால தான் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.